எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, உமக்கு ஒப்பானவன் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நீ பாக்கியவான். அவர் தமக்கு சொந்தமாய் உன்னை தெரிந்திருக்கிறாரே, ஆதலால் நீ பாக்கியவான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் எப்பொழுது உங்களை தெரிந்து கொண்டாரோ அப்பொழுதே நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் ஆண்டவர் தம்முடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய கரத்தின் கிரிகளாக இருக்கிறீர்கள். தேவன் தம்முடைய கரத்தில் எப்படி வைத்திருக்கிறார் தெரியுமா? ஏசாயாவின் புஸ்தகம் 62வது அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்கிறார், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமாய் இருப்பாய். அலங்காரமான கிரீடம், ஒரு விலையேற பெற்ற கற்கள் அங்கே பொதிக்கப்பட்ட ஒரு அழகான கிரீடம். அந்த கிரீடத்தை போல நீ இருப்பாய். அதாவது ஒரு ராஜாவின் தலையில இருக்கிற கிரீடம் எவ்வளவு விலை உயர்ந்ததாய் இருக்கு, அது அவன் தலையில இருக்கிறது. அந்த தலையில இருக்கிற கிரீடத்தை எடுத்து இன்னொருவனுடைய தலையில வைத்து விடுவார்கள். ஆனால் நீங்களோ கர்த்தருடைய கையில் அங்கே அலங்காரமான கிரீடமாகவும் அங்கே ராஜ முடியுமாய் இருக்கிறீர்கள். ஆம், என கருமையானவர்களே, நாம் தேவனுடைய கரத்துல சாதாரணமானவர்கள் அல்ல. நாங்க நினைக்கிறோம் தேவனுடைய கரத்துல நான் ஏதோ களிமண் போல இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். நம்முடைய தேவனுடைய கரத்தில ஏதோ ஒரு பொருளை போல இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் தேவன் தம்முடைய கரத்தில எங்களை ஒரு அலங்காரமான கிரீடமாக வைத்திருக்கிறார், ராஜ முடியுமாக வைத்திருக்கிறார். அதனால தான் எங்களுடைய வாழ்க்கை இவ்வளவு அழகாக இருக்கிறதை பார்க்கிறோம். நாம் கர்த்தரை அறிந்து கொள்ளுகிறதுக்கு முன்பாய் நம்முடைய வாழ்க்கை ஒரு அலங்கோலமான வாழ்க்கை, ஒரு அருவருப்பான வாழ்க்கை, ஒரு அசுத்தமான வாழ்க்கை. ஆனால் எப்பொழுது தேவன் நம்மை தெரிந்து கொண்டாரோ அந்த உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார். கண்மலையின் மேல நம்மை நிறுத்தின தேவன் தம்முடைய கரத்திலே எங்களை வைத்திருக்கிறார். அவருடைய கரத்தில அலங்காரமான கிரீடமாய் ராஜ முடியுமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் உங்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம். உங்களை நீங்கள் ஒரு வேளையில ஐயோ நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்ல வேண்டாம். என்னை தேவன் விரும்பவே இல்லை என்று நினைக்க வேண்டாம். தேவன் என்னை நேசிக்கவில்லை என்று சொல்ல வேண்டாம். தேவனுடைய கரத்தின் கிரிகளாகவே நீங்கள் அலங்காரமான கிரீடமாய் ராஜ முடியுமாய் இருக்கிறீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தின் அலங்காரமான கிரீடமாகவும் ராஜ முடியுமாக வைத்திருக்கிறீர். மேன்மையாக, ஆசீர்வாதமாக, கனமாக உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.